சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்த கே பி முனுசாமி அதிமுகவில் பரபரப்பு. ஐம்பது தொகுதிகளை கேட்கும் பாஜக தன்னிச்சையாக அதிமுக ஆட்சி அமைக்க முடியாதா வெற்றியடைந்தால்? பாஜகவின் ஆதரவு இல்லாமல் அதிமுகவால் எந்த ஒரு செயல்பாட்டையும் தனியாக முடிவெடுக்க முடியாது என்று அமித்ஷா அவர்கள் மறைமுகமாக மதுரையில் நடைபெற்ற பாஜகவின் பொதுக்கூட்டத்தின் பொழுது பேசியதுதான் இப்பொழுது பூகம்பமாக அதிமுகவில் வெடித்துள்ளது. அதிமுக ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் பாஜகவுடன் சிக்கிக்கொண்டு விட்டது என்று பல்வேறு செய்தி ஊடகங்களும் திமுகவின் நிர்வாகிகளும் கூறி வருகிறார்கள். இப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்து விட்டால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து விடலாம், அதிமுகவின் தொண்டர்கள்தான் நமக்கு சொத்து என்று மீண்டும் திடீரென்று மாற்றத்தை கொண்டு வருகிறார் கே பி முனுசாமி. இது பாஜகவின் தூண்டுதலின் செயல்பாடா? அதாவது கே பி முனுசாமி அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாகவும், அதற்கு பிறகு சசிகலாவிற்கு ஆதரவாகவும், கடைசியாக எடப்பாடிக்கு ஆதரவாகவும் செயல்பட்டார். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் வலதுகையாக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அவர்கள் தேர்தல் நேரத்தில் அதிமுக வெற்றியடைந்தால்தான் எடப்பாடிக்கு அதிகாரம், இல்லை என்றால் எடப்பாடி வெத்து வேட்டு என்பதற்கேற்ப அதிமுகவின் தொண்டர்களை செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது மறைமுகமாக பேசுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு ஒரே வழி, அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும், வழக்குகளில் இருந்து அனைத்து வழக்குகளிலிருந்தும் வெளியேற வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்துடன் சமாதானமாக போக வேண்டும். பாஜக கடைசி நேரத்தில் நம்மளை சிக்க வைத்துவிடும், தொண்டர்கள் மனது வைத்தால் மட்டும்தான் கட்சி வெற்றியடைய முடியும் என்று திடீரென்று கூறியதற்கு காரணம் என்ன என்று பலரும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ரகசிய ஆலோசனையும் நடத்தி வருகிறார்கள். ஏனென்றால் கே பி முனுசாமி அவர்கள் தற்பொழுது துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவரது இந்த முடிவானது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால்தான் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைவார். அது என்ன கோரிக்கை? எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி பறிக்க வேண்டும் என்று அவர் கூறுவது சரியா?